2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளையும் தாண்டி திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் உறுதியாக இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை kolathur இல் donbosco பள்ளியில் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரது மனைவியுடன் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாணவிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். இதனையடுத்து சிறுவனிடமிருந்து சிலம்ப குச்சியை வாங்கிய முதலமைச்சர் உற்சாகமாக சிலம்பம் சுற்றி பொங்கல் விழாவை கொண்டாடினார். இதைத் தொடர்ந்து 1300 தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் விழாவில் பேசிய முதலமைச்சர், திமுகவினரைப் போல யாராலும் வேலை செய்ய முடியாது என பாஜகவினரே புகழ்வதாக தெரிவித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளையும் தாண்டி திமுக வெற்றி பெறும் என்பதில் உறுதியாக இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய செயல் வீரர்கள் ஆற்றுகிற அந்த பணிகள் எல்லாம் பார்க்கிற போது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 200 தொகுதிக்கு குறையாமல் வெற்றி பெறுவோம் என்று, நம்முடைய கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று. ஆனால் இப்பொழுது நாம் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் பார்க்கிற போது 200ஐயும் தாண்டி வரும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. ஆக அந்த நம்பிக்கையோடு பொங்கல் விழாவை நாம் கொண்டாடுகிறோம்.